சதவீதம். சதவீதத்துல வந்து அடிப்படையா நம்ம வந்து நான்கு விடயங்களுக்குரிய சதவீதத்தை பற்றி இந்த கிரேட் நைன்ல படிக்க போறோம். முதலாவது லாபம். சரி, லாபம்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். சரியா? இதனை பற்றிய ஒரு அடிப்படையான விளக்கத்தை கொண்டு அதற்கு அடுத்து நம்ம நட்டம் படிப்போம். லாபம் அப்படின்னா நீங்க தான் ஒரு வியாபாரி, நீங்க ஒரு தேங்காய் வியாபாரி அப்படின்னு வைத்துக்கொள்வோம். நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னா, ஒரு அஹ் தேங்காய் உற்பத்தி செய்யும் ஒரு மனிதர்கிட்ட இருந்து தேங்காயை வாங்கி கடையில விற்பனை செய்ய போறீங்க. அப்போ நீங்க அவர்கிட்ட இருந்து வாங்கும் போது, சரியா, லாபம் சந்தர்ப்பங்கள்ல என்ன மாதிரி வினாக்களை கையாளணும் அப்படின்றத பார்ப்போம். வாங்கும் போது நம்ம ஒரு விலைக்கு வாங்க போறோம். சரியா? வாங்கும்போது உதாரணத்துக்கு நம்ம ஒரு தேங்காயை வந்து அவர்கிட்ட இருந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம். சரி, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி விற்கும் போது ஐம்பது ரூபாய்க்கே நம்ம விற்க முடியாது தானே, கொஞ்சம் விலையை அதிகமா வைத்து தான் விற்க போறோம். சரியா? கொஞ்சம் விலையை அதிகமா வைத்து தான் விற்க போறோம். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி நம்ம சந்தையில அந்த தேங்காயை எழுபது ரூபாய்க்கு விற்க போறோம். சோ இந்த வியாபாரத்துல நம்ம மேலதிகமா ஒரு தொகையை வைத்து விற்கிறோம் தானே, இதுதான் நம்ம ஆரம்பத்துல அந்த தேங்காயை வாங்கிய விலை. இது அந்த தேங்காயினுடைய விற்பனை விலை. இந்த விற்பனையின் போது மேலதிகமாக நமக்கு கிடைக்கும் தொகையை தான் லாபம் அப்படின்னு சொல்றோம். சரியா? மேலதிகமாக நமக்கு கிடைக்கும் தொகை தான் லாபம். ஆகவே இந்த விற்பனையில நமக்கு இருபது ரூபாய் மேலதிகமாக கிடைக்கிறது. இருபது ரூபாய் மேலதிகமாக கிடைக்கிறது. இதுதான் லாபம் பற்றிய ஒரு இலகுவான விளக்கம். வாங்கிய விலையை விட்டு அதிகமான விலைக்கு விற்கும் போது நமக்கு அந்த வியாபாரத்திலிருந்து லாபம் கிடைக்கும். இரண்டாவது அந்த மாதிரி நம்ம பார்க்க போறது நட்டம். நட்டம் அப்படின்றது நமக்கு பேசிக்கா என்ன அப்படின்ற விடயம் தெரியும் தானே. நட்டம் சந்தர்ப்பத்துல என்ன செய்யறோம்னா, நம்ம ஒரு சப்பாத்து வியாபாரி, நம்ம ஒரு சப்பாத்து உற்பத்தி செய்யும் ஒரு கம்பெனியில இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சப்பாத்தை வந்து கொள்வனவு செய்து நம்ம வைத்திருந்திருக்கோம். சரியா? ஆயிரம் ரூபாய்க்கு அந்த ஷூவை வாங்கி நம்ம கடையில வைத்திருக்கோம். சரி, இதை வந்து நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஷூல வந்து ஒரு சிறிய ஆஹ் பழுது ஏற்பட்டுருச்சு. சரியா? அந்த ஷூல வந்து ஏதோ ஒரு சின்ன இடத்துல ஒரு கீறல், ஒரு வெட்டு அந்த மாதிரி ஏற்பட்டுனனால நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு அந்த ஷூவை வித் அந்த சப்பாத்தை விற்கும் போது யாருமே அதை கொள்வனவு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது டேமேஜ் ஆகி இருக்குதானே. அதனால என்ன சொல்லுவாங்க, நீங்க எங்களுக்கு அந்த ஷூவை வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச விலை குறைந்த விலைக்கு தரும் போது நாங்க வந்து அந்த சப்பாத்தை கொள்வனவு செய்து கொள்கிறோம். நீங்கள் அந்த சப்பாத்தை கொஞ்சம் குறைந்த விலைக்கு விற்கும் போது நாங்க அதை கொள்வனவு செய்து கொள்றோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சந்தர்ப்பங்களும் வியாபாரத்துல இருக்கு. நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தாலும் அதுல ஏற்பட்ட ஒரு பழுதுனால நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு அதை விற்பனை செய்ய, ஆயிரத்தை விட அதிகமான தொகைக்கு விற்பனை செய்ய முடியாது.
கொஞ்சமா விலை குறைத்து எண்ணூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்ய போறோம். இந்த சந்தர்ப்பத்துல நமக்கு லாபம் இருக்கா நட்டம் இருக்கா அப்படின்னா வாங்கின விலையை விட குறைந்த விலைக்கு தான் இந்த இடத்துல நம்ம விற்பனை செய்கிறோம். ஆகவே இந்த இடத்துல நமக்கு நட்டம் வந்து இருநூறு ரூபாயாக இருக்கும். வாங்கிய விலையை விட குறைந்த விலையில விற்கும் போது இந்த வியாபாரத்திலிருந்து நட்டம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த இரண்டு விடயத்தை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். லாபம்ன்றது வாங்கிய விலையை விட கூட விலைக்கு விற்கிறது, நட்டம்ன்றது வாங்கிய விலையை விட குறைந்த விலைக்கு விற்பனை செய்யறது. இதுல நான் வாங்கிய விலை அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன் தானே, வாங்கிய விலை, அதற்கு நிறைய ஒத்த கருத்து சொற்கள் இருக்கு. அப்படின்னு பாத்தீங்கன்னா வாங்கிய விலை அப்படின்னு சொல்லலாம், அல்லது அஹ் கொள்விலை அப்படின்னு சொல்லலாம். வாங்கிய விலை, கொள்விலை, முதல், ஓகே முதல் அப்படின்னும் சொல்லலாம், ஆரம்ப விலை அப்படின்னும் சொல்லலாம். முதல், ஆரம்ப விலை, உற்பத்தி விலை. ஓகே, உற்பத்தி விலை இதுவுமே ஒரு பொருத்தமான விடயம்தான், உற்பத்தி விலை. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நம்ம செலவினம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, ஆரம்பத்துல நம்ம அதை வாங்குறதுக்கு பயன்படுத்தின தொகையை வந்து இன்னொரு டேர்ம்ல சொல்லலாம் செலவினம். ஏன்னா ஒவ்வொரு வினாக்கும் ஏற்பட்ட மாதிரி இதை வந்து மாற்றமடையும். செலவினம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உற்பத்தி செலவு, உற்பத்தி செலவு. இவை அனைத்துமே ஒரே விடயத்தை தான் குறிக்குது. இவை அனைத்துமே இந்த இத்தனை ஒத்த கருத்து சொற்களும் ஒரே விடயத்தை தான் குறிக்குது. அதாவது ஒரு பொருளினுடைய ஆரம்ப விலை, வாங்கிய விலை, கொள் விலை, முதல், உற்பத்தி விலை, செலவினம், உற்பத்தி செலவு, இவை அனைத்தும் ஒரே விடயத்தை தான் குறிக்குது. இதே மாதிரி இந்த பொருளை விற்பனை செய்த விலைக்கும் சில ஒத்த கருத்து சொற்கள் இருக்கு. அதையும் நம்ம என்னன்றதை பார்ப்போம். இறுதி விலை, கடைசி விலை, முடிவு விலை, முடிவு விலை, விற்பனை விலை, விற்பனை விலை. இந்த மாதிரி சொற்கள் மூலமாக இறுதி விலையை குறித்து காட்டலாம். ஆரம்ப விலை, அதற்கு சில சொற்கள் பார்த்தோம். அதே மாதிரி இறுதி விலைக்கு இந்த மாதிரி நான்கு இந்த மாதிரி ஒத்த கருத்துக்களை பயன்படுத்தி வினாக்கள்ல வரும்போது நம்ம அதை தெளிவா செய்யக்கூடியதாக இருக்கணும்.